சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்லும் வார்த்தைகளை சந்தோஷமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் எதிர்கால வாழ்க்கை துணையின் பெயரை நான் சொல்லி பார்த்தேன். எனக்கு எத்தனை சந்தோஷம் வந்தது தெரியுமா? அந்த சந்தோஷத்தை உனக்கு தர வேண்டும் என்று நான் இப்பொழுது வந்தேன். உன் எதிர்கால துணையின் பெயரை ஒரு முறை சொல்லிவிட்டு என் வாக்கை முழுமையாக கேள். இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. ஒரு முறை உனக்கு கிடைக்கும் உன் துணையின் பெயரை சொன்ன உடனேயே என் மனதில் இத்தனை சந்தோஷங்கள் எதனால் தெரியுமா? உன் வாழ்க்கை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் எனக்கு இப்படி ஒரு சந்தோஷம் வந்தது. எதிர்காலம் உனக்கு தெரியாததால் தான் இப்பொழுது நீ குழப்பத்தில் இருந்து வருகிறாய். அதே எதிர்காலம் எனக்கு தெரிந்ததால் தான் நான் சந்தோஷமாக உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். புரிந்து கொள், உன் எதிர்காலம் அமோகமாகத்தான் இருக்கிறது. உன் எண்ணங்கள் தான் குழப்பமடைந்திருக்கிறது. இப்பொழுது நீ தெளிவடைய வேண்டும் என்று தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் நடக்கப் போகிறது. அதிசயம் என்றால் என்ன சாயப்பா? எல்லோரது வாழ்க்கையிலும் நடக்கின்றீர்களே, என் வாழ்க்கையில் வருமா அந்த அதிசயம்? நானும் அதை சந்திப்பேனா என்று எத்தனை முறை என்னை பார்த்து கேட்டுள்ளாய். இதோ உன் எதிர்காலத்தில் உனக்கான அதிசயத்தோடு உன்னை தேடி வரும் இந்த உறவு ஒன்று போதும். உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஜொலிக்க வைக்க அந்த உறவின் முகத்தை பார்த்தாலே உனக்கு உன் எதிர்காலம் தெரியும். அத்தனை அன்புகளை சுமந்து கொண்டு நீதான் உலகம் என்று, நீதான் உயிர் என்று உனக்காக இருக்கும் அந்த உறவு உன்னை பார்த்து கேட்கும் கேள்வி, என்னை விட்டு போய்விடுவாயா என்று, என்னை விட்டுவிட மாட்டாய் அல்லவா என்று, என்னை உயிராக நீ நினைப்பாயா என்று, என்னை விட்டு விடமாட்டாய் அல்லவா என்று, என்னை உயிராக நினைப்பாயா என்று அப்பொழுது உன் கண்களிலிருந்து வரும் பார் அந்த ஆனந்த கண்ணீர். இது நாள் வரை என்னை இப்படி ஒருவரும் நேசித்தது இல்லை, என்னை இப்படி எவருமே கேட்டது இல்லை, என்னை நேசிக்கவும் ஆள் இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருந்தேன். ஆனால் என்னிடத்தில் ஒருவர் வந்து என்னை விட்டுவிட்டு போக மாட்டாயா என்று கேட்கிறார் என்றால் என்னுடைய கண்ணீரை என்னால் அடக்க முடியவில்லை. சாயப்பா என்று சொல்வார். அழகான வாழ்வு, அழகான உறவு, அன்பான உள்ளம் இது போல யாருக்கும் வாய்க்காது. உனக்காக இந்த உறவை, அதுவும் என்னுடைய நாள் அன்று நீ காண்பாய். என்னுடைய நாள் அன்று நீ காணும் உறவு உனக்காகவே இருக்கும், உன்னை தேடியே இருக்கும். கண்கள் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் இப்படி ஒரு பாசத்தை உன் தாய் தந்தை தவிர வேறு எவரிடமும் நீ அனுபவிக்க இருக்க மாட்டாய். இன்னும் அதிகம் அதிகம் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருப்பேன். சந்தோஷமாக இரு. நீ கேட்பதை கொடுத்து கொண்டே இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.